நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். thulam rasi அன்பர்கள் நல்லா ஹாப்பியாகவே இருக்கலாம். நீங்கள் இதுக்கு முன்னாடியும் சரி உங்களுக்கு நல்லா தான் இருந்துச்சு. ஏன்னா குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 3 6 குடையவராக வராரு. பொதுவாக குரு பகவான் நல்லது பண்ண மாட்டார். ஏன்னா இவர் சுக்கராச்சாரியார் அசுரகுரு, அவர் பிரகஸ்பதி தேவாச்சாரியார், அவர் வந்து பார்த்தீங்கன்னா தேவகுரு. அப்புறம் ரெண்டு பேத்துக்கும் பகை அப்படின்ற அமைப்பு இருக்கிறதுனால 8ல் உங்களுக்கு மறைஞ்சிருந்தாரு. மறைஞ்சிருந்தாலும் உங்களுக்கு நல்ல அமைப்பு தான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்தது பாகிஸ்தானத்துக்கு போவார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓடி போனவருக்கு 9ல குருன்னு சொல்லுவாங்க. பிரச்சனைகளிலிருந்து விலகி வரக்கூடிய அமைப்பை குரு பகவான் கொடுப்பாரு. என்னதான் பகை கிரகங்களான அமைப்பா இருந்தாலும் குரு பார்க்க ஓடி நன்மை அப்படின்னு சொல்றதுனால உங்களுடைய ராசியை குரு பார்க்கறதுக்கு வரப்போறாரு. அப்ப ஏற்கனவே உங்களுக்கு வந்து ஒரு சில நல்ல விஷயங்கள் இருக்கு. இப்பவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தடைப்பட்ட விஷயங்கள் நடக்கிறது. அதாவது தடைப்பட்ட எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் சரி, தொழில் விஷயமா இருக்கலாம், திருமணமா இருக்கலாம், புத்திர பேரா இருக்கலாம், வீடு வாங்குறதா இருக்கலாம், இடம் வாங்குறதா இருக்கலாம், விவசாய நிலம் வாங்குறதா இருக்கலாம், தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சுமூகமா நடக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு நல்லா இருக்கும். தாய்தந்தருடைய ஆரோக்கியத்தை கவனமா பாருங்க. ஆறுல ஒரு பாவகிரக அமைப்பு இருந்தாவே உங்களுக்கு வந்து எல்லா விஷயத்திலையும் ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படின்ற அமைப்பு இருக்கு. அப்ப thulam ராசிக்கு வந்து எது எடுத்தாலும் ஒரு வெற்றி அமைப்பு அப்படின்றது நல்லா இருக்கும். தேர்வு எழுதுறவங்களுக்கு தேர்வுல வெற்றி, விளையாட்டுல இருக்கிறவங்க விளையாட்டுல வெற்றி, வழக்கு வியாஜங்கள்ல இருக்கிறவங்க வழக்குல வெற்றி அப்படின்ற அளவுக்கு வெற்றியை கைக்கொள்ளக்கூடிய ஆண்டு இந்த வருஷம் thulam rasi அன்பர்களுக்கு நல்லாவே இருக்கும். குரு பார்வை உங்களுக்கு விழறதே வந்து உங்களுக்கு பெரிய ஒரு புண்ணியமான அமைப்பும், பாகிஸ்தானத்துல குரு வர்றதுமே ஒரு நல்ல அமைப்பாகவும் இருக்கிறதுனால இந்த ஆண்டை பயன்படுத்தி தொழில் விஷயங்களா இருந்தாலும், திருமண விஷயமா இருந்தாலும், வேலை வாய்ப்பா இருந்தாலும், குழந்தைகளோட விஷயங்களா இருந்தாலும் நீங்க வந்து அதை நல்ல முறையில பயன்படுத்தி செஞ்சுக்கிறது நல்லது. 2025 உங்களுக்கு அனுகூலமான பலனாவே இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு.